என்னாச்சு, தோள்பட்டையில இந்த மாதிரி வலி இருக்கா? அதை சிம்பிளா போக்குறதுக்கு ஒரு 3 exercise சொல்லி தரேன், வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டெடியா நின்னுக்குங்க. நின்னுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பண்ற exercise எல்லாமே வந்து நம்ம கழுத்து மசில வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணுங்க. அதனால ஃபோக்கஸா பண்ணணும், கரெக்டா பாத்துங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, சைடில் வந்து லைட்டா அப்படி திரும்ப போறேன். ஸோ இந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெச் ஆகணும். அதே மாதிரி இந்த சைடும் திரும்புறேன், இந்த சைடும் அந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் ஆகணும். அதுக்கப்புறம் மேலே பார்க்க போறேன். மேலே பார்க்கும்போது கையை வச்சுட்டு நானே ஒரு ப்ரெஷர் கொடுக்குறேன், நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்குது. ஸோ அதுக்கடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தோள்பட்டையை வந்து ஸ்ட்ரென்தன் கொடுக்குறதுக்கு ஒரு சிம்பிளான பெஸ்ட் exercise சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஒரு கை மேலே ஒரு கை கீழே இந்த அளவுக்கு டச் பண்ற அளவுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணும்போது மசில் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ உங்களுடைய பெயின் வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். அதுக்கடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் ரொட்டேஷன். இந்த ஷோல்டர் ரொட்டேஷன் வந்து ஷோல்டர் ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸாக வச்சுங்க. ரிலாக்ஸாக வச்சுட்டு அப்படியே ஃபார்வர்ட் ரொட்டேட் பண்ணுங்க. ரொட்டேட் பண்ணும்போது அந்த மசில் நல்லா ஒர்க் ஆகும், நல்ல ஸ்ட்ரென்த் ஆகும். அந்த பார்ட் ஸ்ட்ரென்த் ஆகும்போது அந்த வலி வந்து நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வலி இனிஷியலாக செய்யும் போது லைட்டாக வலி இருக்கும். ஸோ அதையும் தாண்டி நீங்கள் வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லாவே பெட்டர் ரிலீஃப் இருக்கும். அதையும் தாண்டி பெயின் இருக்கு போகல அப்படின்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் இல்லை நேரடியாக வந்து எங்களை பார்த்துக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.